வணக்கம். யாழ்ப்பாணம் போனாலே மிஸ் பண்ணாம கண்டிப்பா போக வேண்டிய ஒரு ரெஸ்டாரண்ட்டை சொல்லிடவா? சூஷியம், சுழியம், வடை, மெயின் மீல்னு சொல்லி எக்கச்சக்கமான ஃபுட் எல்லாமே வச்சிருக்காங்க. டேஸ்ட் வைஸும் அட்டகாசமா இருந்தது. கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டு வருஷமா ஓபன் பண்ணியிருக்க இந்த ரெஸ்டாரண்டோட பேர் தான் மலையன் கேஃபே. இந்த பேரை கேட்டோன்னே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபாரின்ல இருக்காக்களும் நிறைய பேர் என்ஜாய் பண்ணி சாப்பிடுற ஒரு ரெஸ்டாரண்ட் அப்படின்னே சொல்லலாம். நான் போயிட்டு இந்த முறை ரொம்பவே ஷாக் ஆயிட்டேன். அத்தனை ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்க அண்ட் எல்லாமே சுட சுட சூப்பரா வந்து சர்வ் பண்றாங்க. சாப்பிடும் போதும் டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டா இருந்தது. எங்களோட அப்பா தாத்தான்னு சொல்லி அவங்களும் சாப்பிட்டு ரசிச்ச ஒரு இடம் தான். நான் இங்க போயிட்டு மெயின் மீல், அதுக்கப்புறம் எல்லா வகையான ஸ்வீட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்திருந்தேன். அங்க இருந்த மஸ்கட் என்னோட ஃபேவரட் அப்படின்னே சொல்லலாம். அதுல ஒரு பார்சல் வேற நாங்க கொழும்புக்கு தூக்கிட்டும் வந்தாச்சு. அவ்வளவு டேஸ்டியா இருந்தது அண்ட் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியான சர்வீஸாவும் இருந்தது. இதோட ஃபுல் வீடியோ எங்களோட யூடியூப் சேனல்ல நாங்க போடும்போதும் நிறைய பேர் ஃபாரின்ல இருந்து எங்களோட பழைய மெமரிஸ் எல்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட இந்த இடத்த போய் ட்ரை பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்க. பண்ணாட்டி கண்டிப்பா போய் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.